கறி மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுறது.
ம் ம் இந்த கறி தான் செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருக்கா.
ஆ
மலையிலேருந்து வந்துருக்குது, ஜவ்வாது மலையிலேருந்து.
மேல் சிலமடி.
மேல் சொல்ல முடியா?
ஆ
Okay okay okay. கூலிங்க நல்லா பெரிய கூலி, நல்லா சைஸ். பல்லு என்னாச்சு இது? பல்லு சரி போச்சு. ஆ
ஐநூறு.
நாய்க்கு நூறா?
ஐநூறுண்ணா.
ஐயநூறா? அது எங்கடா இருக்கு?
ஆம்பூருக்கு தானுங்க.
ஆம்பூருக்கு பக்கமா? ஐயநூறாங்க. ஹாய் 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 சொல்லு. Super super super. வாங்கி கட்டி வச்சுட்ருக்காங்க. எப்படி பார்த்தோன்னா ஒரு எண்பது தொண்ணூறாயிரம் போயிருக்கும் தான் வண்டி காளைகள். இப்போ தான் இதை இறக்க போகிறாங்க. காளை கன்று நல்லா அழகாக இருக்குதுங்க.
சரி, எவ்வளோ
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்களாங்க. சரி, எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க, பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. என்ன பேர் உன் பேர்? என்ன பேர்?
என்ன என் பேரு?
என்ன பேர்ரா உன் பேர்? என்ன பேர்ரா?
உன் பேருன்னு சொல்றா.
சிவசக்தி.
சிவசக்தியா? ஆ, வெள்ளக்குட்டியா?
யார சொல்றா?
எப்பா நாலு பல்லுங்க இது.
நாலு பல்லு.
கறி மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுறது.
ம் ம் இந்த கறி தான் செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்கா.
ஆ
மலையிலேருந்து வந்துருக்குது, ஜவ்வாது மலையிலேருந்து.
மேல் சிலமடி.
மேல் சொல்ல முடியா?
ஆ
Okay okay okay. ஜவ்வாது மலையில் மேல் சிலம்படியிலேருந்து கொண்டு வந்துருக்காங்க. கருப்பு மாடு தாங்க, செம்ம சேட்டை, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
சரியா, அடிக்காத
அடிக்காத அடிக்காத அடிக்காத, மேன்ரு போகுது அப்புறமா. அப்படிதான் அப்படிதான் இருக்கும் கொஞ்சம் மிரண்டு.
கம்முனு கரியா.
புதுசாக சந்தையை பார்க்குது இல்லை?
இதெல்லாம் ஆளே பார்த்ததில்லை.
ஆமாம் ஆமாம், ஆளே பாதை இல்லை, இப்போதாங்க சந்தையை பார்க்குது. அதனால செம்மையாக சேட்டை பண்ணுது. ஏ தம்பி, எந்த ஊர்ரா நீ?
ஐநூறு.
நாய்க்கு நூறா?
ஐநூறுண்ணா.
ஐயநூறா? அது எங்கடா இருக்கு?
ஆம்பூருக்கு தானுங்க.
ஆம்பூருக்கு பக்கமா? ஐயநூறாங்க. தம்பி பார்த்தீங்களா வியாபாரம் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏற்காலை ஏர் மாடா வண்டி மாடா தம்பி?
ஏறுமாண்ணா.
ஏர் மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று பத்து சொல்லு.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்களா ஏர் மாடு. நல்லா தரமாக இருக்குங்க. பிள்ளை கலரு நல்லா எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சுற்றி காமிக்கிறேன். நல்லா கூலி டைப்பில் இருக்குதுங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க.
நல்லா செம்மையாக இருக்குது மாடு. மாடு வந்து நல்லா நல்லா பெருவட்டான மாடுங்க, நல்லா சைஸ் மாடுங்க. பல்லுண்ணா ப பல் பல்லுண்ணா சரி பல்லா? பல்லு வந்து சரி பல்லுங்களா? சூப்பர் சூப்பர், நல்லா செம்மையான மாடுங்க. கிடாரி கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ வந்து மாடுங்க வந்து இறங்கிட்டே இருக்குது. இங்கே கொஞ்சம் இந்த மேற்கத்திய கன்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மேற்கத்திய கன்றுகள். ஹாய் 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 சொல்லு. Super super super. வாங்கிட்டீங்களா? வாங்க போறீங்களா? இப்போ வந்துருங்க.
உங்க ஃபேன் அவன்.
ஓ அப்படியா?
ஆமா.
என்ன தம்பி பேர்?
முஷ்ஃபிக்.
முஷ்ஃபிகுர் ரஹ்மான்.
ஆ
முஷ்ஃபிகுர் ரஹ்மான்.
முஷ்ஃபிக்.
ஓகேடா, என் வாயில வரமாட்டேங்குதுடா.
வாரம் வாரம் தேடி தேடி பார்ப்பான் சுந்தர்பள்ளி வீடியோ வந்துச்சான்னு.
அப்படியா அப்படியா அப்படியா? சரி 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 சரி, நன்றிடா தம்பி. அப்படியே ஒரு ஹாய் சொல்கிறேன். Thank you thank you. மேற்கத்திய மேற்கத்திய கன்றுங்க, நல்லா கிடாரி கண்ணுங்க, ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க அண்ணா. பல்லு வச்சுச்சுங்களா? எது இன்னும் இல்லை.
இன்னும் பல்லு இல்லை சாமி.
சரி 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 சரி. எவ்வளோ நான் சொல்லிடுறீங்க?
பாருங்க,
இல்லை எவ்வளோ நீ சொல்லி கஸ்டமருக்கு எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டேன்.
கஸ்டமருக்கு ஒரு நாற்பத்தி மூணு சொல்லுங்க.
ஆ பேசிக்கலாம். ஃபைனலாக ஒரு நாற்பது ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க.
பண்ண பண்ண
ஆ கொடுத்துரு. சரி சரி, நல்லா நாற்பத்தி மூணு சொல்லியிருக்கிறான். நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துருவாருங்க. இந்த மேற்கத்திய கண்ணு கிடாரி கண்ணுங்க சூப்பராக இருக்கும். அந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே இதுவும் இன்னும் மாடு மாடுங்க வந்து கொஞ்சம் மெல்லிசாக தானே இருக்குங்க. ரொம்ப தரமான மாடு இல்லை, ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ஒல்லியாக தான் இருக்குது. Prabhakaran bro hi bro, good morning. Vijayamoorthy bro hi bro, எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையில் ஒரு ஆறரை மணி போல் வந்தாச்சு ப்ரோ. இப்போதான் மா ஆளுங்கெல்லாம் வந்து இறங்கிட்டே இருக்காங்க ப்ரோ. இல்லை கொஞ்சம் ஆடி மாதம் அப்படின்றதுனால கொஞ்சம் மாடு வர்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இனிமேல் தான் வரும். இனிமேல் தான் வந்து மாடுங்கள்லாம் வரும். அந்த மாடு தாங்க ஒரு லட்சத்து பத்தாயிரரூவா சொல்லியிருக்காங்க. அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில மாடுங்கள்லாம் காலையிலே வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இங்கே வேறு இந்த எச்சப்பெல்லாம் வந்து காலையிலே வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா பெருவட்டான மாடுங்க. நல்லா வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க அது. இங்கே பாருங்க, ரெண்டு காளை கன்றுங்க, செவலை கலரு. தம்பி ஒருத்தன் வந்து பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. தம்பி எந்த ஊரா தம்பி?
ஜான்றமல்லி.
ஆ,
ஜான்றமல்லி.
திருப்பத்தூரா? திருப்பத்தூர். பல்லு வச்சுச்சானோ? இன்னும் பல்லு வைக்கல. பல்லு இன்னும் வைக்கலிங்க. இந்த காளை கன்றுங்க ரெண்டுமே செவலைங்க பாருங்கள். வளர்ப்புக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. விவசாயத்துக்கு அப்படியே வாங்கிட்டு போயிட்டு அப்படியே ஜம்முன்னு ஏறு பழக்கலாம், அருமையாக இருக்கும். அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் வேணா நாற்பது மேலே வந்தால் கொடுத்துருவாரு. நல்லா இருக்குங்க கண்ணுங்க, இன்னும் பல்லே வைக்கல. உன் பேர்ரா?
சரவண.
சரவணண்ணா. சரி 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 சரி. அதான் ஓகே ஓகே. இதுண்ணா?
இது ரெண்டு பல்.
இது ரெண்டு பல்லு. இது வந்து ரெண்டு பல்லுங்க. இது என்ன ப்ரைஸ்னா?
இருபத்தி ஏழு சார்.
இருபத்தேழு. இது வந்து ரெண்டு பல்லுங்க, இருபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. தம்பி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வியாபாரி தான். நம்ம ஊர் வியாபாரி ஒரு எருமையும் ஒரு ஜெர்சி மாடும் வந்து கொண்டு வந்திருக்கான். அது என்ன முறா எருமையா என்ன என்ன எருமை?
நாட்டாருங்க, நாட்டார்
நாட்டு எருமையா? நாட்டு எருமையா அந்த பெருசு? ஆ, முறா தானே அது.
ராஜஸ்தான் தான்.
நாட்டு எருமை அந்த மாதிரி இதா உனக்கு? எவ்வளோ சொல்லிங்க அது எருமை?
முப்பத்தி ரெண்டு சொல்லி முப்பது.
முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு எருமை. தீனியெல்லாம் குடிச்சு அப்படியே கூட்டின்னு வந்துட்டடா.
எதுவுமே போடல, அப்படியே தவிடு வச்சு பார்த்தா குடிக்கல.
சரி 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 சரி. இங்கே பாருங்க, இது நாட்டு மாடுங்க. நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க நாட்டு மாடு.
நல்லா இருக்கு. நல்லா ஜம்முன்னு இருப்பாருங்க மாடுங்க பாருங்க. நல்லா சைஸ் மாடுங்க, நல்லா கூலி டைப்புலங்க. காளை நல்லா வேறு லெவலில் இருக்குது சைஸு மாடு. கூலிங்க நல்லா பெரிய கூலி, நல்லா சைஸ். பல்லு என்னாச்சு இது? பல்லு சரி போச்சு. ஆ நல்லா பல்லு சரி போச்சுங்க. ஆனால் செம்ம சைஸுங்க இது. ஜவ்வாது மலையிலேருந்து கொண்டு வந்து நல்லா கூலி டைப்பு, ப்ரீடுக்காக யூஸ் பண்ணலாங்க. நல்லா சைஸுன்னா சைஸு, நல்லா சைஸ்.
என்ன மாமா அப்படி சொன்னாக்கா நீ?
ஆ நல்லா தரமான காளைங்க. எப்படி இருக்கும் பாருங்க. ப்ரீடுக்காக செம்மையாக இருக்கும். நல்லா மாட்டை போட்டு கண் இறக்குனா சரியாக இருக்கும். இதே இங்கே வந்து ஏர் மாடு ஒரு ஜோடி நிற்கிது. நம்ம ஊர் வியாபாரி. Hi Vinod bro, hi bro. Govindaraj bro, hi. Vayuputhran Rasigan bro, அனைவருக்கும் காலை வணக்கம்.
என்ன மாமா எவ்வளோ என்ன கொடுக்குற சொல் மாமா, எவ்வளோ வந்து கொடுக்குறியா சொல்லு.
இங்கே வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து இறக்கியிருக்காங்க. நம்ம அப்புறமா பார்ப்போம்.
ஐம்பத்தி மூணு.
இதெல்லாம் வந்து சேல் ஆகிடுச்சிங்க. இது வந்து காளை இல்லை, பசு மாடுங்க. நல்லா ஆல்ரெடி நல்லா சைஸ் நல்லா சூப்பராக இருக்குது. மயிலை வால் வந்து மொட்டை வால். எல்லாம் சேல் ஆகிடுச்சிங்க. ஓ இந்த அந்த வர வர இது வந்து வண்டி காளைகள், வண்டி காளைகள் ஒரு ஜோடி. இதுவும் சேல் ஆகிடுச்சிங்க. கட்டி வச்சிட்ருக்காங்க. எப்படி பார்த்தோன்னா ஒரு எண்பது தொண்ணூறாயிரம் போயிருக்கும் தான் வண்டி காளைகள். இன்னும் அந்த பக்கம் எல்லாம் காளைகள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாட்டுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க.
யோ ஜியா, யோ நீ யாரியா நீ?
ஆ இப்போ இறக்க போகிறாங்க. காளை கன்று நல்லா அழகாக இருக்குது. செவலை
இவனை பிடிச்சி எடுப்பா.
கிடாரி கன்று, நல்லா மேற்கத்திய கன்று, நல்லா ஜம்முன்னு இருக்குது.
விட்டுரு போடுறா படி, விட்டுரு போடுறா. அது குமாரி மண்.
அதெல்லாம் வராது.
இதுவா
சொல்லு திட்டமா.
சரி, எவ்வளோ கட்டி?
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்களாங்க. சரி, எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க, அவன் பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க.
பதினொன்று.
என்ன பேர் உன் பேர்? என்ன பேர்?
பதினாலாயிரம் பதினாலாயிரம் உன் பேருன்னு சொல்றா.
என்ன பேர்ரா உன் பேர்? என்ன பேர்ரா?
சிவசக்தி.
சிவசக்தியா? ஆ, வெள்ளக்குட்டியா?
ஜோர சொல்றா.
நன்னேரி சிவசக்தி.
சிவசக்தி.
நன்னேரி சிவசக்தியா? ஓகே. எவ்வளோ? பதினஞ்சு என்ன சொல்லிடுறீங்க?
ஆ, பதினஞ்சாயிரம் சொன்னாரு.
சரி சரி, பதினஞ்சு சொல்லியிருக்காங்களாங்க. கிடாரி கண்ணு
எவ்வளோ வச்சுக்கிறீங்க கேளியா?
லைவ் போயின்னு அது இது ஃபேஸ்புக்கில்
லைவ் பண்ணுதா?
अरे क्या बोल बे?
புங்கனூர் குட்டையன் காளை கன்று, காளை மாடு கன்றுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலு பல்லா? எப்பா நாலு பல்லுங்க இது.
நான் தானே
चार दांत इतना उसका நாலு பல்லு.
நாலு பல்லு.
எட்டின் பல்லு.
நாலு பல்லுடா.
நாலு பல்லு.
ये दांत इसका छोटा छोटा दांत, ये दो ये दो चार दांत,
ஏக் தோ தீன் சார்
முட்டி மட்டும் இல்லை.
நாலு பல்லு.
நாலு பல்லுங்க. புங்கனூர் குட்டை.
வலை கொஞ்சம் கேளு சார், எவ்வளோன்னு.
எவ்வளோ சொல்லுங்க ப்ரோ, எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
முப்பதாயிரம் ரூபா வந்தா கொடுத்துடலாங்க.
எவ்வளோ?
முப்பதாயிரம் ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
முப்பதாயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துருவாங்க.
முப்பதாயிரம் ரூபாய்.
ரேட் முப்பதாயிரம் ரூபா இருந்தால் கொடுத்துருவாங்க.
எத்தனை வருஷம் ஆகுதுங்கிற?
அது
क्या बोल बे देने का?
சொல்லு சொல்லி கொடுப்பா, கொடுக்குது சொல்லுப்பா.
हाँ ए अंदर बोल बे,
முப்பதாயிரம் ரூபா அந்த ரேட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்கள் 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
छोड़ बोल अंदर बोल बे।
புங்கனூர் குட்டை
இருபது விட்டு சொல்லு. இருபதாயிரத்துக்கு கேட்டுக்கிறோம்.
हाँ
இருபது விட்டுரு போடா.
हाँ
பதினெட்டாயிரம்
का कई पकड़ गए
பதினெட்டாயிரம் கொடுத்துரு போடா.
वो वैसे पर नहीं है कुछ पचास के को पन्नास के को நீ வீட்டை காவு போட்டுக்கோ திங்க கேட்குறாங்க.
பதினெட்டாயிரம் வாங்கி போ பையன்.
இந்தா போய் காவு போட்டுக்கோ, இல்லை பிரியாணி ஆக்கிடு.
கபாப் போடாத நீ. தொங்க விட்டுரு போ. தொங்க விட்டுரு, தொங்க விட்டுரு, அத்தை தொங்க விட்டுரு.
ஆ.
கபாப் போடுறான். ஆள் மேல வர போதுப்பா.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் எருமை குட்டிங்க தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு உருப்படி கொண்டு வந்திருக்காங்க எருமை குட்டி. இதெல்லாம் எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும்னு? ஆ, இந்த மாதிரி குட்டின்னா எவ்வளோ இருந்தால் வாங்கிக்கலான்னு.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அண்ணா வந்து பார்த்தோன்னா குடியாத்தம். என்னண்ணா ரொம்ப நாள் ஆளை காணுமாண்ணா சந்தைக்கு?
ஆமாண்ணா, கொஞ்சம் வேலையா
ஓ சரி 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 சரி. ஏழாயிரத்தி ஐநூறு தான் சொல்லியிருக்காங்க. ஏழாயிரம் எட்டாயிரம், அதான் சைஸுக்கு தகுந்த மாதிரிங்க.
அதெல்லாம் ஒன்பதாயிரம் பத்தொம்பதாயிரம்.
ஆ பதினோராயிரம் பத்தா பன்னெண்டாயிரம் அந்த அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம்
தோத்தெல்லாம் அப்படி அப்படி இப்படி
நல்லா ஜம்முன்னு இருக்குது. எருமை குட்டி
அது நட்டுனா இது நிற்குது.
நல்ல நல்ல சைஸுங்க. வண்டி காளைகள் ஜோடி மயிலெல்லாம் இருக்குது. நல்லா சூப்பராக நல்லா பெரிய சைஸுங்க. அவங்களாம் பாவம் எத்தனை பேருக்கு நாங்கள் பேட்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா எத்தனை பேர்னா வராங்க அப்படின்னு வந்திருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம வீடியோ மட்டும் எடுப்போம், அவங்களாம் தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அப்படியே ஒரு எண்பது தொண்ணூறு இந்த மாதிரி ரேஞ்சுக்கு நல்லா போகும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் மீடியமாக இருந்துச்சுன்னா, பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க போகுது. பாருங்க கிடாரிங்க எல்லாம் கிடாரி. அந்த கண்ணுக்குட்டி கூட கிடாரியா. மூணும் பசுமாடு கண்ணுக்குட்டி எல்லாம் இது எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி தெரியுது பார்த்தா. செம்ம சேட்டை பண்ணுது அந்த கண்ணுக்குட்டி. பாருங்க. ஓய் என்னடா செம்ம சேட்டை பண்ணுறது அது? ஆ செம்ம சேட்டை பண்ணுது பாருங்க. அட பாவிங்களா, ஓவரா இருந்துச்சுடா அது. செம்ம ஜம்மு பண்ணி கீழே வந்துச்சுயா கண்ணுக்குட்டி. எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்குதுங்க கண்ணுக்குட்டி. எல்லாம் ஒரே இது அந்த அந்த மாட்டோட கண்ணுக்குட்டியா? அதாவது அந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான் எல்லாம். ஆ அதான் ரெண்டுமே ஒரே அந்த மாட்டோடது. நல்லா ஜம்முன்னு இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்காங்க மொத்தம்? மூணு. ஆ மூணு எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
அண்ணா, அது கண்ணுக்குட்டி வந்து பத்தாயிரம் சொல்லிடுறாண்ணா.
அது சின்ன கண்ணுக்குட்டி பத்தாயிரமா? ஆ பதினஞ்சாயிரம்.
ஆ, இது பதினஞ்சாயிரம் சொல்லிடுறாண்ணா.
இந்த கண்ணுக்குட்டி பதினஞ்சாயிரம். மாடு மாடு சரி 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 சரி.
மாடு தெரியல எனக்கு.
இது சின்ன கண்ணுக்குட்டி வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பதினஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. எல்லாம் கிடாரி கண்ணுங்களாம் நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கண்ணுக்குட்டி தாங்க வந்து கீழே அப்படியே கீழே விழுந்துச்சுங்க எகிரி செம்ம ஜம்ப் பண்ணி.
நல்ல சைஸான ஒரு நல்ல ப்ரீடு காளைங்க. கலர் பாருங்க எவ்வளோ எப்படி இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது கலரு. இது என்னண்ணா பல்லு?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லு. ரேட்னா
ரேட்டு ஐம்பத்தஞ்சு சொல்லுங்க.
சொல்லிடுறீங்க. நாலு பல்லுங்க, ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. சூப்பர், செம்ம கலருங்க. காளை எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்லா பெரிய சைஸ் காளை, தனியாக நின்றுட்டு இருக்குங்க. ஆனால் ப்ரீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா முறப்பாக இருக்குது காளை. கிடாரிங்க அப்படியே நிற்குதுங்க. செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது பாருங்க. ஒயிட்டு கிடாரி சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்கு. அதான் ரன்னிங் மாடா ப்ரோ? ரன்னிங் மாடா?
ரன்னிங் மாடு.
எந்த ஊர் மாடு ப்ரோ?
வாணிய மாடு.
வாணி மாடு தான். எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லு.
நாற்ப
நான்
நாற்பத்தஞ்சு. ரன்னிங் மாடு தான் சொல்லியிருக்காங்க. வாணியம்பாடி
அப்படியே வார முடியும், அப்படியே வார முடியும்.
ஆ சேட்டை பண்ணிகிட்டு இருக்கு.
அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே வித்துடலாம் அப்படி. ஹலோ
ரேட்டு இன்னும் இப்போ நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க ப்ரோ.
போடுண்ணா.
அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்க bro. Nine three double four three six two one five one two one five one.
Double four two one five five one. ஏத்துன்னு வா.
இந்த மாடுங்க இப்போ லைவில் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்பர் சொல்லியிருக்கேன். இப்போ வேணுங்க அவருக்கு கால் பண்ணுங்கள். சந்தையில் இன்னும் சேல்ஸ் ஆகலையா. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ரன்னிங் மாடுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் இஷ்டம் அப்படியா? ஏய் யா நடா எட்ட விட்டு வர மாட்டேன்.
ஏய் இடத்த விட்டு நவர மாட்டேங்குதுங்க அது.
ஏய் யா.
இப்போ சந்தை புதுசு, அதனால இதுதான் நாற்பத்தஞ்சாயிரமா சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பரும் சொல்லியிருக்காங்க.